Praise the Lord. நான் வந்து என் பேர் கணேசன். நான் வந்து சுமிதா அம்மாவை பார்க்க வந்தேன் ஜபத்துக்கு. நான் எங்கள் ஜபம் அவங்க பார்க்க வந்ததுக்கு எனக்கு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து எனக்கு வந்து கல்வாரி சிலுவை வந்து எனக்கு காட்சி கா காட்டினாங்க ஆண்டவர். காட்சி காட்டின பிற்பாடு எனக்குள்ளாக ஒரு அக்னி இறங்கும் போது எனக்குள்ளாக எரியுது, உடம்பு பூரா என்னை எரியுது. என்னை விட்டு ஒரு கெட்ட ஆவிகளை விட்டு வெளியாகிறது நான் கண்டேன். கண்ட பிற்பாடு அவரோட அவரோட வெளிச்சத்தை கண்டேன். ஒரு வெளிச்சத்தை கண்டேன், அவரோட வெளிச்சத்தை கண்டேன். வெளிச்சத்தை கண்ட பிற்பாடு அவர் அபிஷேகம் நிரம்பிடுச்சு. நிரம்பி வந்து நான் வந்து அழுந்து அவர் கண்ணீர் அழுந்து ஜபிச்சேன். அழுந்துக்கிட்டே இருந்தேன். அவர் அபிஷேகம் வந்துச்சு. அவர் கண்ணீரால் ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு எனக்கு. பரிபூர்ண சுகத்தை கொடுத்து அவர் அவர் ஒன்று அபிஷேகம் நிரப்பி அவர் அபிஷேகத்தால் என்னை நிரப்பினார். பரிபூர்ண அபிஷேகம் கிடச்சிச்சு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிபூர்ண அபிஷேகம் கிடைச்சதுக்கு கோடி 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 கணக்கில் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவர்.